வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி என்று கூறியவுடன் நமது நினைவிற்கு வருவது மேசியா தீர்க்க தரிசனங்களாகும். மேசியாவை குறித்த ஏசாயாவின் தீர்க்க தரிசனங்களைத்தான் இன்று சிந்திக்க இருக்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் தீர்க்க தரிசன புத்தகங்களை கற்று வருகிறோம். தீர்க்கதரிசிகளின் வரிசையில் முதலாவது ஏசாயாவை குறித்து கற்று வருகிறோம். கடந்த நிகழ்ச்சியில் ஏசாயாவின் அழைப்பை சிந்தித்தோம். இன்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55வது அதிகாரத்தில் இருந்து சில காரியங்களை சிந்திப்போம். ஊழியம் மற்றும் பிரசங்கங்களை குறித்த சில கருத்துக்கள் இந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. நாம் ஏற்கனவே தெரிந்திருக்கப்படி ஏசாயா ஒரு சிறந்த போதகர். சிறந்த போதகராக இருப்பதினால் அவர் மனித தேவையை குறித்து இந்த அதிகாரத்தில் பேசுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சற்று சிந்திப்போமானால் அவரும் இதே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை உணர முடியும். இயேசுவும் தாகத்தோடும் பசியோடும் இருப்பவர்களுடன் தம் செய்தியை பகிர்ந்து கொள்கிறார். ஏசாயா, தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள் என்று ஆரம்பிக்கிறார். இங்கு அவர் கேள்வி கேட்கிறார். நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன் என்று கேட்கிறார். இவைகள் நல்ல ஆகாரம் போல் தோற்றமளிக்கலாம், ஆனாலும் நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள். ஆகவே உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள். நான் கொடுக்கும் ஆகாரம் உங்கள் ஆத்மாவை திருப்திப்படுத்தும், உங்கள் தாகத்தை தீர்க்கும் என்று கூறுகிறார். உங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளவும் பசியை போக்கவும் என்னிடம் வந்து என் செய்தியை கேளுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும் என்று கூறுகிறார். 6வது வசனத்தை கவனியுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இதுதான் கர்த்தர் ஏசாயா மூலம் நமக்கு கொடுக்கும் அழைப்பு. என்னிடம் வாருங்கள் என்ற அழைப்பை வேதாகமத்தின் பல இடங்களில் வாசிக்கிறோம். ஏசாயா கர்த்தரை தேடுங்கள் என்று கூறுகிறார். இதுதான் தீர்க்கதரிசிகள் அனைவரும் அறிவிக்கும் சுவிசேஷமாகும்.
பூலோகத்தார் அனைவரும் தங்கள் துன்மார்க்கமான வாழ்க்கையை தூக்கி எறிந்து மனஸ்தாபத்துடன் கர்த்தரிடம் வர வேண்டும் என்று ஏசாயா கூறுகிறார். இவ்வாறு உண்மையாய் கர்த்தரை தேடுவோருக்கு அவர் பாவங்களை மன்னித்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தீர்க்கதரிசிகளின் ஊழியத்தில் கர்த்தருடைய வார்த்தை எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் ஏசாயா இந்த அதிகாரத்தில் கூறுகிறார். தீர்க்கதரிசிகளின் பிரதான பணி ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பதாகும். ஏசாயாவும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மோசையால் கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பதே இவர்கள் செய்யும் பிரதான பணியாகும். கர்த்தரையும் மனிதனையும் ஒன்றிணைப்பது மிகவும் கடினமான பணியாகும். நாம் கர்த்தரிடம் வரும்போதும் கர்த்தரை தேடுகிற போதும் சந்திக்கிற பிரச்சனை என்னவென்றால், கர்த்தர் கர்த்தராகவே இருக்கிறார், நாம் மனிதர்களாகவே இருக்கிறோம். நாம் நினைக்கிறபடியும் செயல்படுகிறபடியும் கர்த்தர் செயலாற்றுவதில்லை. நாம் நினைப்பதற்கும் கர்த்தர் நினைப்பதற்கும், நாம் செயலாற்றுவதற்கும் கர்த்தர் செயலாற்றுவதற்கும் பெரிய வேறுபாடு காணப்படுகிறது. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனங்களை வாசிப்போம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இப்படி இருக்க எவ்வாறு மனிதனுடைய நினைவுகளையும் கர்த்தருடைய நினைவுகளையும் ஒன்றிணைப்பது? எவ்வாறு மனிதனுடைய செயல்களையும் கர்த்தரின் செயல்களையும் ஒன்றிணைப்பது? இதை குறித்து சாலமோனும் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று கேட்கிறார். கர்த்தர் மனிதன் சிந்திக்கிறவாறு சிந்தியாமலும் மனிதன் செயல்படுவது போல் செயல்படாமலும் இருக்கும்போது நாம் அவரது சிந்தனைகளையும் வழியையும் எவ்வாறு அறிந்து கொள்வது? ஒருவேளை நாம் எவ்வாறு நடத்தப்படுகிறோமோ அவ்வாறே கர்த்தரை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அதுவும் தவறாகும். ஏனெனில் கர்த்தர் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என்று எச்சரிக்கிறார். கர்த்தரின் வசனம் தீர்க்கதரிசிகளின் கையில் உள்ள சிறந்த ஆயுதமாகும். அவைகளே கர்த்தரின் நினைவுகளையும் மனிதரின் நினைவுகளையும் ஒன்றிணைக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஏசாயா கூறுவது என்னவெனில், மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும் என்று கூறுகிறார்.
ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு போதிக்கும் போது அது கர்த்தர் அனுப்பிய நோக்கத்தை நிறைவேற்றும். கர்த்தருடைய வார்த்தை கனி கொடுக்கிறதா இருக்கிறது. ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது அவர்கள் கர்த்தரோடு ஐக்கியமாகின்றனர். நம் நினைவுகள் அல்ல, நம் செயல்கள் அல்ல, கர்த்தருடைய வார்த்தையே நம்மை கர்த்தரோடு ஒன்றிணைக்கிறது. இவ்வாறு நாம் கர்த்தரோடு ஒன்றிணையும் போது மிகவும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நாம் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். இதைத்தான் ஏசாயா ஒரு தத்துவம் போல விளக்குகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் வரலாற்று பின்னணியும் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக தீர்க்கதரிசிகள் புத்தகங்களில் வரலாற்று பின்னணியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவைகள் நாம் தீர்க்கதரிசிகளை புரிந்து கொள்ள ஏதுவாகிறது. இது எந்த அரசனின் காலத்தில் இந்த தீர்க்கதரிசி வாழ்ந்தார், தீர்க்கதரிசனம் உரைத்தார் என்பதையும் சில சமயங்களில் எவ்வாறு துன்புற்று இறந்தார் என்ற குறிப்புகளையும் கொடுக்கிறது. இவைகளை நாம் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் காணலாம். சில சமயங்களில் இந்த வரலாற்று பின்னணி முதல் வசனத்திலேயே கொடுக்கப்பட்டுள்ளது. சில தீர்க்கதரிசன புத்தகங்களில் வரலாற்று பின்னணி கொடுக்கப்படவில்லை. உதாரணமாக யோனா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் வரலாற்று குறிப்புகள் கொடுக்கப்படவில்லை. வரலாற்று குறிப்புகள் கொடுக்கப்படுவது அந்த தீர்க்கதரிசியின் செய்தியை தெளிவாக புரிந்து கொள்ள உதவுகிறது. ஒரு தீர்க்கதரிசி ஏன் இந்த செய்தியை கொடுக்கிறார் என்பது அந்த தீர்க்கதரிசியின் வரலாற்று குறிப்புகளை கொண்டே புரிந்து கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தின் முதல் வசனத்திலேயே ஏசாயா வாழ்ந்த காலம் கொடுக்கப்பட்டுள்ளது. யூதாவின் ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா மற்றும் மனோசே ஆகியோரின் நாட்களில் வாழ்ந்து வந்தார். இந்த குறிப்புகளின் மூலமாக ஏசாயா சுமார் 60 ஆண்டுகள் தீர்க்கதரிசனம் உரைத்தார் என்று அறிந்து கொள்கிறோம். உசியாவின் நாட்களில் யூதா தேசம் செழிப்புடன் காணப்பட்டது. உசியா மிகவும் சிறந்த அரசனாக திகழ்ந்தார். உசியாவின் நாட்கள் யூதா தேசத்தின் பொற்காலம் என்று கூறலாம். அந்நாட்களில்தான் ஏசாயா தீர்க்கதரிசி தன் ஊழியத்தை ஆரம்பித்தார். உசியாவின் நாட்களுக்கு பின்னரே ஏசாயா தம்முடைய மகத்தான ஊழியத்தை நிறைவேற்றினார். இதனை நாம் ஏசாயா புத்தகம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அடுத்து நாம் சிந்திக்க வேண்டிய அரசன் ஆகாஸ். ஆகாஸ் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனாக காணப்பட்டான். ஆகாசின் துன்மார்க்கமான காரியங்களை 2 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரத்திலும் 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். அடுத்த முக்கியமான அரசன் எசேக்கியா. எசேக்கியா கர்த்தரின் பார்வையில் நல்லவனாக காணப்பட்டார். எசேக்கியாவின் நாட்களில்தான் ஏசாயா அநேக தீர்க்க தரிசனங்களை உரைத்தார். ஏசாயாவின் புத்தகத்தில் மற்ற புத்தகங்களை காட்டிலும் அதிகமாக மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனங்கள் இடம்பெற்றுள்ளது.
புதிய ஏற்பாட்டிலும் அநேக இடங்களில் ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நமக்கு தெரிந்த அநேக வேத வாக்கியங்கள் ஏசாயா புத்தகத்தில் காணப்படுகிறது. உதாரணமாக, மேசியா எவ்வாறு அழைக்கப்படுவார் என்று ஏசாயா புத்தகம் கூறுகிறது. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு, இம்மானுவேல், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று கூறுகிறது. இந்த பெயர்கள் மேசியா மனிதனாக உருவெடுப்பார் என்பதை திட்டவட்டமாக கூறுகிறது. இந்த பெயர்களில் மிகவும் முக்கியமான பெயர் வல்லமையுள்ள கர்த்தர் என்பதாகும். இது மேசியாவின் வருகையின் போது திருச்சபைக்கு அருளப்படும் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. ஏசாயா 11ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் நம் அனைவருக்கும் தெரிந்த மேசியாவின் தீர்க்க தரிசனமாகும். வாசிக்கிறேன். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பிச் செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தருடைய 7 ஆவிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் ஏன் வேதாகமத்தின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமான புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதிலும் அநேக அடையாளங்கள் காணப்படுகிறது. இவைகள் அனைத்தும் வேதாகம அடையாளங்கள் ஆகும். இந்த புத்தகத்தில் வரும் அடையாளங்கள் அனைத்தும் வேதாகமத்தின் பல்வேறு பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த அடையாளங்களை புரிந்து கொள்ள வேதாகமத்தின் மற்ற புத்தகங்களை நாம் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். மற்ற புத்தகங்களை பற்றிய அறிவு இல்லாமல் வெளிப்படுத்தின விசேஷத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே தான் வெளிப்படுத்தின விசேஷம் வேதாகமத்தின் இறுதி புத்தகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் 5ஆம் அதிகாரங்களில் தேவனுடைய 7 ஆவிகளை குறித்து பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரத்தில் பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த வாசலில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. சிங்காசனத்திற்கு முன்பாக 7 அக்னி தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த 7 அக்னி தீபங்கள் தான் தேவனுடைய 7 ஆவிகள் என்று சொல்லப்படுகிறது. 5வது அதிகாரம் அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியை பற்றி பேசுகிறது. அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாய் இருக்கிறது. அந்த கண்கள் பூமியெங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகள் என்று கூறப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்திலும் எசேக்கியேலிலும் தானியேலிலும் காணப்படுகிற அடையாள மொழிகளான கொம்புகள் பெலனையும் கண்கள் ஞானத்தையும் குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டுள்ள அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டி மேசியாவை குறிக்கிறது. மேசியாதான் தேவனின் பலனும் ஞானமுமாக விளங்குகிறார். ஆட்டுக்குட்டியானவர் உலகில் மீட்பராக வந்த போதும் அடிக்கப்பட்ட போதும் தேவனுடைய பலனும் ஞானமும் பரிபூர்ணமாக வெளிப்பட்டது.
ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்களையும் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் 5ஆம் அதிகாரங்களையும் பொருத்தி படிக்கும்போது தான் நாம் ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். 7 ஆவிகளை குறித்ததான விளக்கத்தை அடுத்த நிகழ்ச்சியிலும் நாம் தொடர்ந்து படிப்போம். அன்பானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்டவைகளை சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என்று கூறுகிறார். இப்படி இருக்க மனிதன் தேவனோடு எவ்வாறு ஒன்றிணைய முடியும் என்று நாம் சிந்திக்கலாம். தேவனுடைய வார்த்தைகள்தான் மனிதனை தேவனோடு ஐக்கியமாக்கும் பாலமாக செயல்படுகிறது. தீர்க்கதரிசிகள் இந்த வார்த்தைகளைத்தான் ஜனங்களுக்கு போதித்தனர். இந்த வார்த்தைகளை கைக்கொள்ளும் ஒவ்வொருவரும் தேவனோடு ஐக்கியமாகும் சிலாக்கியத்தை பெறுகின்றனர். நாமும் தேவனுடைய வார்த்தைகளை கைக்கொள்வோம், அவருக்கு கீழ்ப்படிவோம் என்று இன்று தீர்மானிப்போம். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய 7 ஆவிகள் என்றால் என்ன? அநேக வேத சாஸ்திர அறிஞர்கள் ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்களில் கூறப்பட்டுள்ள தீர்க்க தரிசனம்தான் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் 5ஆம் அதிகாரங்களில் அடையாளங்களாக விவரிக்கப்பட்டுள்ளன என்று நம்புகின்றனர். ஏசாயா மேசியாவின் வருகையை குறித்து பேசுகிறார். மேசியாவின் வருகை தேவ ஆவியால் நிறைந்திருக்கும். மேசியா தேவனுடைய ஆவியை வெளிப்படுத்துவார். அவர் ஆவிக்குரிய ஜீவியத்தை 7 வழிகளில் வெளிப்படுத்துவார். அவைகள் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று ஏசாயா கூறுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை எவ்வாறு அறிந்திருக்கிறோம்? 4 சுவிசேஷங்கள் மூலமாக இயேசுவை எந்த அளவு அறிந்திருக்கிறோம்? ஏசாயா கூறுவது என்னவெனில், கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் பூரணமாக தங்கியிருப்பார். அவர் அறிவையும் உணர்வையும் அருளும் ஆவியை உடையவராயிருப்பார். அவர் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்திருப்பார். அதை சரியான முறையில் புரிந்து கொள்வார். அறிவை சரியான வழியில் பயன்படுத்துவதில்தான் ஞானம் அடங்கியுள்ளது. ஆகவே தான் ஏசாயா அவர் ஞானத்தை அருளும் ஆவியை உடையவராயிருப்பார் என்று கூறுகிறார். மேசியா கர்த்தருடைய வார்த்தையை வாழ்க்கை நெறியோடு சம்பந்தப்படுத்துவதில் தேறினவராயிருப்பார். அவர் கர்த்தருடைய வார்த்தையை ஜனங்கள் எவ்வாறு தங்கள் வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்க வேண்டும் என்று ஆலோசனை கொடுப்பார். இதன் மூலமாக ஜனங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடம் வருவார்கள். மேசியா வல்லமையையும் சத்துவமும் உள்ளவராயிருப்பார். இவ்வாறு மேசியா 7 விதங்களில் விளங்கும் கர்த்தருடைய ஆவியை பெற்றிருப்பார் என்று ஏசாயா கூறுகிறார். பரிசுத்த ஆவியை குறித்து பலர் பேசுவதை நாம் கேட்டிருப்போம். கடந்த 40 ஆண்டுகளாக பலர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை வலியுறுத்தி வருகின்றனர். புதிய ஏற்பாடு ஆவியின் அபிஷேகத்தை விவரிக்கிறது.
பொதுவாக பரிசுத்தாவியின் அனுபவத்தை நாம் விவரிக்கும் போது நமக்குள் குழப்பங்களும் பிரிவுகளும் ஏற்படுகிறது. ஏனெனில் பரிசுத்த ஆவியின் ஊழியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக, சிலர் மற்றவர்களை பார்த்து நீங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்பார்கள். அவர்கள் நினைப்பது என்னவெனில், இரண்டு வகையான விசுவாசிகள் உள்ளனர். ஒரு கூட்டத்தார் ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள், மற்றவர்கள் ஆவியினால் நிரப்பப்பட்ட அனுபவம் இல்லாத விசுவாசிகள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் குறித்து வேதாகமம் என்ன கூறுகிறது? வேதாகமம் விசுவாசிகள் அனைவரும் ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் என்று கூறுகிறது. நாம் அனைவரும் ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். ஆவியினால் நிரப்பப்படுவது என்றால் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் பெந்தெகொஸ்தே நாளில் பேதுரு ஆவியினால் நிரப்பப்பட்டு பிரசங்கித்தார் என்று கூறுகிறது. மீண்டும் நாம் வாசிக்கும் போது பேதுரு ஆவியினால் நிரப்பப்பட்டு பிரசங்கித்தார், அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர் என்று வாசிக்கிறோம். இவ்வாறு பேதுரு ஆவியினால் நிரப்பப்பட்டு இன்னின்ன காரியங்களை செய்தார் என்று வாசிக்கிறோம். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்திருங்கள் என்று பவுல் எபேசியர் 5வது அதிகாரத்தில் ஒரு கட்டளை கொடுக்கிறார். இதனை வேறு விதமாக கூற வேண்டுமென்றால், மதுபானத்தினால் நிறைந்திராமல் ஆவியில் நிறைந்திருங்கள் என்று கூறுகிறார். பரிசுத்த ஆவியானவர் ஆள் தத்துவம் உடையவர். பரிசுத்த ஆவியை நாம் தண்ணீரோடு ஒப்பிடுகிறோம். ஆவியினால் நிரம்புதல் என்றவுடன் நாம் ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் என்று நினைக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் நாம் விரும்பும் அளவு தண்ணீரை நிரப்பிக் கொள்கிறோம். அதுபோலவே பரிசுத்த ஆவியையும் நாம் விரும்பும் அளவு பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். வேதாகமம் இவ்வாறு கூறவில்லை. பரிசுத்த ஆவி தண்ணீரோ இல்லையெனில் ஒரு திரவ பொருளோ அல்ல. அவர் ஆழ்த்தத்துவம் உடையவர். எந்த அளவு பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதல்ல, மாறாக நாம் எந்த அளவு பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிறைந்திருக்கிறோம் என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இங்கு பரிசுத்த ஆவியானவர் பாத்திரமாக செயல்படுகிறார். ஆகவே தண்ணீராகிய நாம் தான் அவருக்குள் நிரப்பப்பட வேண்டும். ஆவியால் நிரப்பப்பட்ட மனிதன் அந்த ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறான். மதுபானம் அருந்தியவன் எவ்வாறு மதுபானத்தின் பிடியில் இருக்கிறானோ அவ்வாறே நாமும் ஆவிக்குள்ளாக நிரப்பப்படுகிறோம். இதுதான் ஆவியில் நிறைந்த வாழ்க்கையாகும். ஆவியில் நிரப்பப்பட்ட விசுவாசியாகிய நாம் எவ்வாறு காணப்படுகிறோம்? ஆவியில் நிரப்பப்பட்டோம் என்பதற்கான ஆதாரங்கள் என்ன? ஆவியில் நிறைந்தவன் பல பாஷைகளை பேசுவான், தீர்க்க தரிசனம் சொல்லுவான், குறிப்பிட்ட ஒரு முறையில் கர்த்தரை ஆராதிப்பான் என்று நினைக்கிறோம். வேதாகமம் அவ்வாறு போதிக்கவில்லை. ஆவியினால் நிறைந்த ஒருவன் தேவனுடைய ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தார். ஞானத்தையும் பெலனையும் அருளும் கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருந்தார்.
இயேசு கிறிஸ்து பல பாஷைகளை பேசவில்லை. அவர் அறிவை அருளும் ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தார். அவர் உணர்ந்து கொள்ளும் ஆவியை பெற்றிருந்தார். ஞானத்தை அருளும் ஆவியை பெற்றிருந்தார். ஆலோசனை கூறும் ஆவியை பெற்றிருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக பலனை அருளும் ஆவியை பெற்றிருந்தார். ஏசாயா 11ஆம் அதிகாரம் மேசியா எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் வருகையின் போது நாம் எவ்வாறு காணப்பட வேண்டும் என்பதையும் கூறுகிறது. ஏசாயா 40வது அதிகாரம் மற்றும் ஒரு மேசியா தீர்க்கதரிசனமாகும். யோவான் ஸ்நானன் லூக்கா 3வது அதிகாரத்தில் இதே தீர்க்க தரிசனத்தை குறிப்பிடுகிறார். கர்த்தர் தமது குமாரன் மேசியா மூலமாக இந்த உலகிற்கு வருகிறார் என்று ஏசாயா கூறுகிறார். ஏசாயா மேசியாவின் வருகையை ஒரு அரசனின் பிரயாணத்திற்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அந்நாட்களில் ராஜா தூரமான ஒரு கிராமத்திற்கு செல்லும் முன்பாக சாலைகள் சீரமைக்கப்படும். அவ்வாறு சீரமைக்கப்பட்ட சாலையை ராஜாவின் நெடுஞ்சாலை என்று கூறுவர். இவ்வாறு சீரமைக்கப்படும் சாலையில் 4 பணிகள் நடைபெறும். மலைகளும் குன்றுகளும் சமதரையைப் போல் தாழ்த்தப்படும். பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். கோணலான பாதைகள் நேராக்கப்படும் மற்றும் கரடு முரடான பாதைகள் சமமாக்கப்படும். இவ்வாறு ராஜாவின் நெடுஞ்சாலை அமைக்கப்படும். ஏசாயா இவ்வாறு வழக்கமாக நடைபெறும் ஒரு சம்பவத்தின் மூலமாக மேசியாவின் வருகையை குறிப்பிடுகிறார். இந்த உலகில் பிரயாணப்பட்டு செல்ல விரும்பும் கர்த்தருக்கு ஒரு பழுதற்ற நெடுஞ்சாலை தேவைப்படுகிறது. நெடுஞ்சாலை என்பது அவரது ஒரே குமாரனாகிய இயேசுவையே குறிக்கிறது. குமாரனின் வாழ்க்கையில் பெருமை என்னும் மலைகள் தாழ்த்தப்படும், வெறுமை என்னும் பள்ளங்கள் நிரப்பப்படும், பாவம் என்னும் கோணலான வழிகள் நேராக்கப்படும், கரடான பகுதிகள் சமப்படுத்தப்படும். இந்த செப்பனிடப்பட்ட சாலை வழியாக கர்த்தர் கடந்து செல்வார். அப்போது மனிதர்கள் யாவரும் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். யோவான் ஸ்நானன் பிரசங்கிக்கும் போது மாம்சமான யாவரும் தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள் என்று கூறுகிறார். நாம் அனைவரும் கிறிஸ்துவைப் போல் மாற வேண்டும். இயேசு இந்த உலகை விட்டு எடுபடும் முன் தம்முடைய சீஷர்களை பார்த்து, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். நான் எவ்வாறு இந்த உலகிற்கு வந்தேனோ அதுபோலவே உங்களையும் அனுப்புகிறேன் என்று கூறுகிறார். இயேசுவின் வாழ்க்கை கர்த்தர் கடந்து செல்லும் நெடுஞ்சாலையாக காணப்பட்டது. நமது வாழ்க்கையும் அதுபோலவே காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தாவே, எனது வாழ்வை நீர் கடந்து செல்லும் பழுதற்ற சாலையாக மாற்றியருளும் என்று ஜெபிப்போம். கர்த்தர் நமது வாழ்க்கையில் காணப்படும் பள்ளங்களையெல்லாம் நிரப்பி சகல மலைகளையும் குன்றுகளையும் தாழ்த்தி கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடானவைகளை சமமாக்கி நம்மை சீர்படுத்துவார்.
ஏசாயா 61ஆம் அதிகாரம் மற்றுமொரு மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனமாகும். இது இயேசுவின் ஊழிய வாழ்க்கையை குறித்த தீர்க்க தரிசனம். இயேசு தமது 3 வருட ஊழியத்தை ஒரு அறிக்கையோடு ஆரம்பித்தார். இதனை நாம் நாசரேத் அறிக்கை என்று கூறுகிறோம். இயேசு ஜெபாலயத்திற்கு சென்றபோது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அவர் கையில் கொடுக்கப்பட்டது. அவர், கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று வாசித்து அமர்ந்தார். நாம் இந்த வசனத்தை ஏசாயா 61ஆம் அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, இயேசு ஏசாயா 61ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாதியிலே நிறுத்திக் கொள்வதை அறிகிறோம். நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் என்ற வாக்கியத்தை இயேசு வாசிக்காமல் விட்டுவிட்டார். ஏனெனில் இந்த வாக்கியம் மேசியாவின் இரண்டாவது வருகையை குறித்து பேசுகிறது. ஆகவே தான் இயேசு பாதியிலே நிறுத்தி புத்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். பின்பு அவர், உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். இதன் மூலம் இயேசு தரித்திரர்களாகிய குருடர், சிறைப்பட்டோர், நொறுங்குண்டோர், இருதயம் நறுங்குண்டோர் ஆகியோருக்கு ஊழியம் செய்யவே வந்தேன் என்று அறிவிக்கிறார். இவ்வாறு அறிவித்த பின்னரே இயேசு தமது ஊழியத்தை ஆரம்பித்தார். நாசரேத் அறிக்கை இயேசு யார், என்ன செய்யப் போகிறார் என்பதை தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. இந்த அறிக்கைக்கு பின் இயேசு 3 வருடங்களாக என்ன செய்தார் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசு குருடருக்கு பார்வையளித்தார். இயேசு உண்மையிலே குருடருக்கு பார்வையளித்தார். மேலும் தமது போதனைகள் மூலமாக ஆவிக்குரிய ஜீவியத்தில் பார்வையற்றோராய் காணப்பட்ட அநேகருடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தார். இயேசு சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை அளித்தார். பாவ வாழ்க்கையில் கட்டுண்டவர்களாய் காணப்பட்டவர்களை கண்டு ஒதுங்கிச் செல்லவில்லை. மாறாக அவர்களை ஆறுதல் படுத்தி விடுவித்தார். அவர் கட்டுண்டோரை பார்த்து, நான் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவேன், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கூறுகிறார். நாம் சுவிசேஷங்களை வாசிக்கும் போது இயேசு எவ்வாறு இந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினார் என்பதை அறிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வேத வாக்கியம் நமக்கு என்ன கூறுகிறது? ஒருவேளை நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்வையற்றோராக, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களாக காணப்படுவோமானால், கட்டுண்டவர்களாக நொறுக்கப்பட்டவர்களாக காணப்படுவோமானால் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் இயேசு நம்மோடு இருக்கிறார். நம்மைப் போல துன்பப்படுகிற மக்களுக்காகவே இயேசு வந்தார். அவர் நம்மையும் ஆற்றி தேற்றுவார்.
அன்பர்களே, இன்றைய நாளில் தேவனுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காக நன்றி கூறுகிறோம். உங்கள் கடிதங்கள் எங்களுக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கிறது. எனவே தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.